Ramanuja Jaya Ramanuja Jaya Ramanuja Jaya Ramanuja.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. காஞ்சி காமகோடி மூலாம்நாய சர்வஜ பீடத்தில் புது சங்கராச்சாரியார் எழுபத்தி ஓராவது பீட்டாதிபதிகள் சந்நியாச ஆசிரம ஸ்வீகாரம் பண்ணிட்டு இருக்கார். எழுபதாவது சுவாமி எழுபத்தி ஓராவது சுவாமிக்கு சந்நியாச தீட்சை, பிரேஷோச்சாட்டம் இத்தியாதிகள்லாம் பண்ணியிருக்கா. இருக்கட்டும், இது நடந்ததுக்கப்புறம் நிறைய பேர் சந்நியாசம்னா என்ன அதை பற்றி சொல்லணும்னு கேட்டிருக்கா. வள்ளுவர் துற ஒழுக்கத்தை பற்றி நிறைய சொல்லியிருக்கார். அதெல்லாம் முதல்ல படிச்சுக்கோங்க, அதை படிக்க வேண்டிய ஒரு விஷயம். துறவரம் அப்படின்னு அதை பற்றி சொல்லியிருக்கா. ரெண்டாவது விஷயம், இந்த சந்நியாசத்தில் பல வகைகள் உண்டு. கிரமமான ஒரு சந்நியாசம்னு பார்த்தாக்க பிரம்மச்சரியம். பிரம்மச்சரியம்ங்கிறது குருவுக்கு சேவை பண்ணுறது, வேதம் படிக்கிறது, இது ரெண்டு தான் பிரம்மச்சரியத்துக்கு விஷயம். பிரம்மத்தை உணர்தல், பிரம்ம சரதி இத்தியாதிகள்லாம் பெருசாக நம்ம எக்ஸ்பிளனேஷனுக்குள்ளே போக வேண்டாம். வேதத்தை அத்தியனம் பண்ணுறது, வேதத்தின் மூலமாக பரபிரம்மத்தை அறிய முற்படுவது குருவினுடைய அருளால், இவ்வளோதான். குருவுக்கு சேவை பண்ணுறது, இதுக்கு பிரம்மச்சரியம் அப்படின்னு பேர். இது முடிஞ்ச உடனே குரு அனுமதிப்பார், நீ வந்து பிரஜோத்பத்தி பண்ணணும், சந்ததிகள் நற்பிள்ளை பேறு பெறணும், தர்மத்தை அனுஷ்டிக்கிறதுக்காக கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு குரு அனுமதிப்பார். அப்புறம் கிரகஸ்தாசிரமம்னு பேர், இல்லறம். இல்லறத்தில் குழந்தை பிறந்தாச்சு, கொஞ்ச நாள் இல்லறத்துக்கு உண்டான தர்மங்கள்லாம் அனுஷ்டானம் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் ஒரு ஐம்பது வயசு அறுபது வயசு ஐம்பது வயசு வருது, எல்லாம் குழந்தையெல்லாம் பெரிய ஆளாயாச்சு. அவனவனுக்கு அப்போ இருக்கக்கூடிய கிரமமான கல்யாணங்கள், அவனவனுக்கு விவரம் தெரியறது, அவளுக்கு ஒரு குடும்பத்தை ஏற்படுத்தி கொடுத்தாச்சு, அவர்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிற, தனக்கு அடுத்த சந்ததி எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணி எல்லாத்தையும் பார்த்துக்கிற ஒரு நிலைமைக்கு வந்துட்டா. அப்போ இவன் தன்னை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிறான். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான்னா, அந்த சந்நியாசத்துக்கு முந்தைய ஒரு நிலை அப்படின்னா ஒரு ஐசோலேட்டடாக இருக்கிறது, சதா சர்வ காலமும் தர்ம சிந்தனம் பண்ணிண்டு ஒரு தபஸில் இருக்கிறது, மந்திர ஜபங்களை பண்ணுறது, தேசக்ஷேமத்தை உத்தேசியம் பண்ணி சில காரியங்களை பண்ணுறது, இதெல்லாம் சந்நியாசத்துக்கு முந்தைய நிலை. இதுக்கு ஐசோலேட்டடாக ஒரு காடு மாதிரி ஒரு இடத்துல போய் உட்காந்துண்டு அடுத்த ஆசிரமம் சந்நியாச ஆசிரமம், நம்மால் சந்நியாசம் வாங்கிக்க முடியுமா, நமக்கு அந்த வைராக்கியம் இருக்கா இத்தியாதிகளை ஒரு ட்ரையல் பார்க்குற மாதிரி. இதுக்கு வானப்பிரஸ்தம், வனம் மாதிரி ஒரு இடம், வனத்தில் போய் உட்காந்துக்கணும், தேசக்ஷேமத்தை உத்தேசம் பண்ணணும், நிறைய மந்திர ஜபங்களை பண்ணணும், பத்னியோட போய் அனுஷ்டானங்களை பண்ணணும், இத்தியாதிகளை பண்ணிட்டு உட்காந்துருக்கணும்.
இதற்கு அடுத்த நிலை பத்னியோட அனுமதியை வாங்கிக்கணும். அம்மா இருந்தால் அம்மாவோட அனுமதியை வாங்கிக்கணும். கண்டிப்பாக அம்மா இருப்பா, அம்மாவோட அனுமதி வாங்கிக்கணும். கல்யாணம் ஆயிருந்தால் பத்னியோட அனுமதி வாங்கிக்கணும். வாங்கிட்டு பிள்ளைகள்லாம் நிறைய பெற்றிருப்பாளே, அந்த பிள்ளைகள்லாம் நற் நற்பிள்ளை பேருன்னு பேர். அதாவது அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் புத்தி கோணமானலாக போய் அம்மா வேண்டாம் அப்பா வேண்டான்னு தெருவில் போய் தெரியாதிக்கு நல்லபடியாக இருக்கும். கண்டிப்பாக வைதிக மார்க்கத்தில் ஒழுங்காக பிரஜோத்பத்தி பண்ணி சரியான காலத்தில் குழந்தை பிறந்தா அது கண்டிப்பாக நல்ல சந்ததியாக தான் இருக்கும். அந்த குழந்தைக்கிட்ட அம்மாவை பொறுப்பாக ஒப்படைச்சிட்டு, அதாவது பத்னியை பொறுப்பாக ஒப்படைச்சிட்டு, அவளுக்கு தேவையான சகாயங்கள்லாம் சரியாக இருக்காங்கிறத ஒரு தடவை பார்த்துட்டு, தனகோஷங்களோ மிச்ச வித்தியாதி விஷயங்களோ என்னென்ன தேவை சாப்பிட்றதுக்கு, இருக்கிறதுக்கு, உடுத்திக்கிறதுக்கு வசதிகள்லாம் சரியாக இருக்காங்கிறத பார்த்துட்டு அவள் அனுமதியோட சந்நியாசம் வாங்கிக்கிறது. இது கிரம சந்நியாசம். இன்னொரு விதமான சந்நியாசம் என்னென்னா, பிரம்மச்சரியத்திலேருந்து நேரடியாக சந்நியாசம். அவளுடைய ஜாதகம்லாம் பார்க்குறான்னு போட்டிருக்காளே, அது ஜாதத்திலேயே தெரியும் அவர்களுக்கு சந்நியாச யோகம் இருக்குது. எப்படி இருக்குது? கல்யாணம் ஆகி வானப்பிரஸ்தம்லாம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்படி ஒருவேளை இந்த சந்நியாச யோகம் இருக்கக்கூடியவர் கல்யாணம் பண்ணிட்டு வேறு விதமாக போயிட்டான்னா வாழ்க்கை விபரீதமாயிடும் அப்படின்னு இருக்கும். அதனால் இவருக்கு சந்நியாச யோகம் இருக்கும். வேதத்தை அத்தியனம் பண்ணி முடிப்பார். பிரம்மச்சரிய அனுஷ்டானத்திலேருந்து நேரடியாக சந்நியாசத்துக்கு ஒரு வைராக்கியத்தோடு போயிடுவார். அவர்கள்லாம் இயல்பிலேயே அப்படி தான் இருப்பார்கள். பெருசாக ஒரு பற்று இல்லாமல், இது எதுலேயும் ஒரு பெரிய விஷயமா பெரிய விஷயமா ஈடுபடாமல் அப்படி இருப்பார்கள். அவர்கள் பிரம்மச்சரியத்திலேருந்து சந்நியாசத்துக்கு நேரடியாக போயிடுவார்கள். முதல் சந்நியாசத்தை ஞாபகம் வச்சுங்கோ, கிரம சந்நியாசம், பிரம்மச்சரிய கிரகஸ்தாசிரம வானப்பிரஸ்த சந்நியாசம். அடுத்து பிரம்மச்சரியத்திலேருந்து நேரடி சந்நியாசம். இது ரெண்டாவது விதம். மூணாவது விதம் என்ன பண்ணுவான்னா, பிரம்மச்சரியாசிரமத்தில் இருப்பா, கல்யாணம் பண்ணிப்போமா மாட்டோமாங்கிறது தெரியாது. இருந்தாலும் என்ன பண்ணிப்பான்னா பிரம்மச்சரியத்தில் இருந்துட்டே சன்னியாசி மாதிரியே வாழ்றது. கல்யாணால பிரம்மச்சாரி அப்படிங்கிறது இல்லை. பிரம்மச்சரியம்னா என்னன்னு முதல்ல சொல்லியிருக்கேன், அதை ஞாபகப்படுத்திங்கோ. அதோட சேர்த்து கல்யாணம் பண்ணி இருக்க பண்ணிக்காமல் இருக்கிறவர் அப்படின்னு வச்சுக்கணும். பிரம்மச்சரியத்திலே இருப்பார்கள். அடுத்து என்ன பண்ணுவார்கள், இந்த காஷாய வஸ்திரத்தை மட்டும் ஸ்வீகாரம் பண்ணிக்கிறது. அதாவது காவி உடை, இந்த துறவிகளுடைய உடையை மட்டும் குரு கிட்டேருந்து வாங்கி உடுத்திக்கிறது. முழு சன்னியாசி ஆகலை. சன்னியாசி ஆக முடியுமா? அந்த வைராகியத்தை நம்மால் இருக்க முடியுமா? ஏன்னா சாதாரணமான விஷயம் இல்லையா, அனுஷ்டானம் ஜாஸ்தி, நிறைய விஷயங்கள் இருக்குது அதில். அப்போது அவர்கள் என்ன பிரம்மச்சரியத்திலேருந்து பிரம்மச்சரிய கிரகஸ்தாசிரம வானப்பிரஸ்தாசிரமம்னு ஒன்று சொல்லிட்டு சன்னியாசம். வானப்பிரஸ்தத்தில் அந்த கிரகஸ்தன் பத்னியோடு இருந்துட்டு டிட்டாச்மெண்ட்டோடு இருப்பான். இப்போ இவர் பிரம்மச்சரியம் முடிச்சுட்டு சன்னியாசம் போகலை, ஆனால் காஷாய வஸ்திரத்தை மட்டும் ஸ்வீகாரம் பண்ணி இடுப்பில் கட்டின்னு இருக்கார். கிட்டத்தட்ட சன்னியாசியோட ஒழுக்கத்தை கடைபிடிச்சு வாழ முயற்சிக்கிறார். முடியுமா? சன்னியாசி வாங்க ஆகலாமா? சன்னியாசம் வாங்கிக்கலாமா? இப்போ இப்படி கொஞ்ச நாள் இருக்கு. இந்த சன்னியாசிகள் ஸ்ரௌத சன்னியாசிகள், முக்கியமாக அந்த அத்வைத எல்லாமே ஸ்ரௌத சன்னியாசிகள் தான். வேதத்தை வைதிக மார்க்கத்தில் சன்னியாசம்னா அது ஸ்ரௌத சன்னியாசம் தான்.
இருக்கட்டும், அதில் பல விதம் இருக்குது, அது அப்புறம் பார்ப்போம். இவர்கள்லாம் பார்த்துருப்பேன் நீங்கள்லாம். அப்போ அந்த சன்னியாச தீட்சையில் இந்த குடுமியெல்லாம் எடுத்துருவா, பூணல் எடுத்துருவா, எடுத்துட்டு காஷாயம் தண்டம் இத்தியாதிகள்லாம் வச்சுட்டுருப்பா. அப்போ இந்த பிரம்மச்சரியத்திலேருந்து அந்த காஷாய வஸ்திரத்தை மட்டும் ஸ்வீகாரம் பண்ணிட்டு இருக்கிறவர் அந்த வெள்ளை ஆடையை உற்றுவர், காஷாய வஸ்திரத்தை மட்டும் கட்டிப்பார். நைஷ்டிக பிரம்மச்சாரி, நிஷ்டையோடு இருப்பார். நைஷ்டிக பிரம்மச்சாரின்னா என்ன அர்த்தம்? அவருக்கு தான் அந்தேவாசின்னு பேர். கடைசி வரைக்கும் குரு கிட்டேயே உட்காந்துட்டு அவர்கிட்ட கேட்கறது, அவருக்கு சுஷ்ரூஷைகள் பண்ணுறது, அவருக்கு தேவையானதை பண்ண வேண்டியது, அப்படியே இருந்துட வேண்டியது. அதுக்கடுத்து சன்னியாச நிலை இன்னொன்று இருக்குது. அப்போ அவர் பூணல் உண்டு, குடுமி உண்டு, சன்னியாசிக்குண்டான கிட்டத்தட்ட இருக்கிற எல்லா அனுஷ்டானத்தையும் அவர் காவி வேட்டியை மட்டும் கட்டின்னு பண்ணிட்டு இருப்பார். தண்டம் இருக்காது, காவி வேட்டி இருக்கும், பூணல் இருக்கும், குடுமி இருக்கும். இதனுடைய முதிர்ந்த நிலையா அத்வைத சன்னியாசிகள், துவைத்த சன்னியாசிகள் இவர்களுக்கு அடுத்த சன்னியாசாசிரம ஸ்வீகாரம் பண்ணிக்கும் போது யஜ்ஞோபவீதம் இருக்காது, குடுமி இருக்காது, தண்டம், ஏக தண்டம், ஒரு தண்டம், அந்த ஒரு தண்டத்தை கையில் வச்சுட்டு இருப்பார்கள். அந்த தண்டம் அவர்களுக்கு துல்லியமானது அப்படின்னே இருக்குது. அந்த தண்டத்தை பற்றி பல விஷயங்கள் இருக்குது. திடீர்னு ஒரு இடத்துல தண்டம் தொலைஞ்சிடுத்துனா என்ன பண்ணுறது, தண்டம் பின்னமாக எடுத்துனா என்ன பண்ணுறது, ஐயோ தண்டத்தை வச்சுட்டு போயிட்டேன், ஒன்றும் இல்லை, அந்த தண்டத்தை தனக்குள்ளே ஆவாகனம் பண்ணிட்டு இருப்பார்கள். ஆவாகனம் பண்ணிட்டு அவர்கள் அனுஷ்டானத்துக்கு பல விஷயங்களை பண்ணலாம். அப்படியே அதுக்குன்னு உண்டான விதி விலக்கு எக்ஸப்ஷன்ஸ்லாம் நிறைய இருக்குது. ராமானுஜர் மேல்நாட்டு கேள்னர், காவி உடையை விட்டுட்டு வெள்ளை வஸ்திரம் கட்டிட்டார். சன்னியாசி கட்டிக்கலாமா? தண்டம் இல்லை அப்போ கையில். இப்பெல்லாம் என்ன அததுக்குன்னு விஷயங்கள், சூக்ஷ்ம விஷயங்கள், தர்ம சூக்ஷ்மங்கள் நிறைய இருக்குது. அதெல்லாம் பெரியவர்கள் அனுஷ்டிப்பார்கள். எப்படி தண்டத்தை தனக்குள்ள ஒரு கிரகஸ்தன் ஆத்ம சமாரோபணம்னு சொல்லிட்டு அக்னியை தனக்குள்ளே எடுத்துக்கிறான் இருக்கு. அதெல்லாம் நிறைய பேருக்கு இப்போ சொல்கிறது புரியாது, சும்மா தெரிஞ்சுக்கோ. அந்த அக்னியை த காலையிலையும் சாயங்காலம் அக்னியில் ஹோமம் பண்ணணும், அந்த அக்னியை அணையாமல் பாதுகாத்துக்கணும். இப்போ என்ன பண்ணலாம்னு அரணியில் ஏற்றலாம், இது பண்ணலாம், உமி மூட்டான்லாம் போட்டு இது பண்ணிக்கலாம், எல்லாம் பண்ணலாம். எதுவும் இல்லைன்னா தனக்குள்ளே அந்த அக்னியை அடக்க வேண்டியது, மறுநாள் போய் அந்த அக்னியை இன்னொரு இடத்துல மூட்டிக்க வேண்டியது. இதெல்லாம் ஒவ்வொரு பிரயோகங்கள் இருக்குது. அது மாதிரி அவர்கள் அந்த தண்டத்தை தனக்குள்ளே அடக்கிக்கலாம். இத்தியாதி விஷயங்கள் பல விஷயங்கள் இருக்குது. அப்படி ஒரு சந்நியாசம். முதல் சந்நியாசம் பிரம்மச்சரிய கிரகஸ்தாசிரம வானப்பிரஸ்த சந்நியாச. அப்புறம் பிரம்மச்சரியத்திலேருந்து நேரடியான சந்நியாசம். அதுக்கப்புறம் பிரம்மச்சரியத்திலேருந்து காஷாய வஸ்திரம் மட்டும் ஸ்வீகாரம், குடுமி இருக்கும், போனல் இருக்கும், வேதாத்தியனம் உண்டு, எல்லாம் உண்டு. கடைசியில் சந்நியாசம். இந்த சந்நியாசம் என்ன பண்ணுவான்னா இந்த நாலு வேதத்தையும், வேதம் வியாகிருதிக்குள்ளே அடங்கும். இந்த வியாகிருத்தியை ஒவ்வொன்றா சொல்லிட்டு வருவா. சந்நியஸ்தம்மையா சந்நியஸ்தம்மையா, விட்டேன் விட்டேன் விட்டேன்ட்டு. இது பிரணவம் பூஹு புவஹா சுவஹா, இப்படி வியாகிருதி எல்லாம் இருக்குது. அதெல்லாம் பெருசாக நம்ம ஓப்பனாக சொல்லிவிட முடியாது. இப்போ ஒவ்வொன்றையா விட்டு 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 இதை அதுக்குள்ளே அடக்கி, நாலு வேதத்தை வியாகிருதிக்குள்ளே அடக்கி, அந்த வியாகிருதியில் ஒவ்வொன்றா விட்டு ஒன்றோட ஒன்றா அடக்கி, கடைசியில் எல்லாத்தையும் பிரணவம்னு சொல்லக்கூடிய அந்த ஓம்காரத்துக்குள்ளே அடக்கி, இந்த பிரணவத்தை மட்டும் தனக்குள்ளே வச்சுட்டு ஜபம் பண்ணுறது. இப்போ சன்னியாசிகளுடைய அனுஷ்டானம் என்ன? பிரணவ ஜபம் அப்படின்னு இருக்கு. அந்த நானும் சொல்கிறேன் ஓம் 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 சொல்லிட்டு என்ன முடிஞ்சு போச்சான்னா வாய்ப்பே கிடையாது அதுக்கு. எந்த ஒரு ஓம்காரத்துக்கு இவ்வளோ மகத்துவம் உண்டுன்னு மகர்ஷிகள்லாம் சொல்லியிருக்கார்கள், புராணம் சொல்லியிருக்கு, வேதம் சொல்லியிருக்கு. எவ்வளோ நீங்கள் ஓம்காரத்தோட மகத்துவங்களை கேட்டிருக்கீங்களோ அத்தனையிலையும் அதை எப்படி சொல்லணும், யார் மூலமாக கேட்டணும், எப்படி உபதேசம் வாங்கிட்டு சொல்லணும், சும்மா நானா சொன்னால் சரிப்பட்டு வராதுங்கிற விவரங்களும் இருக்குது. காயத்ரி மந்திரம் ரொம்ப பவர்ஃபுல்னு சொல்லிட்டு ஆற்றுல டேப்பில் ஓட விட்டுறா. ஆனால் அதை எப்படி உபதேசம் வாங்கிக்கணும், யார் உச்சாடனம் பண்ணணும், எப்படி உச்சாடனம் பண்ணணும், இதெல்லாம் இருக்கே, அதெல்லாம் தெரியும். எந்த விதத்தில் இது வசந்ததுன்னு சொல்லியிருக்கோ அந்த விதத்தில் தான் அதோட ப்ரொசீஜரும் இருக்குது. ப்ரொசீஜர் தெரியாது, எங்கேயோ கேட்டேன் காதில் விழுந்தது நானும் சொல்லிகிட்டே இருக்கேன். அதில் இப்போ இதில் என்ன பெரிய விஷயம்னா, இவர்கள்லாம் ரிசல்ட் எதிர்பார்த்துட்டே உட்காந்துருப்பேன், எனக்கு ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னு. அதனால் இப்போ இது சன்னியாசத்துக்கு கூட ஒரு கிரமம். ஸ்ரீ வைஷ்ணவ சன்னியாசிகளுக்கு குடுமியும் உண்டு, பூணூலும் உண்டு. ஏகதண்டத்துக்கு பதிலாக அவர்கள் திரிதண்டம்னு பிடிச்சிட்டு இருப்பார்கள். திரிதண்டம்ங்கிறது ஈஸ்வரன், சித், அச்சித், ரிக்யஜு, சாம, பூஹு, புவஹா, சுவஹா, பல விஷயங்கள் சொல்லலாம். அதில் எப்படி அவர்களுடைய தத்துவத்தை நிலைநாட்டுற விதமாக அந்த மூணு முக்கோல், முக்கோர் பகவர் அப்படின்னு சொல்கிறாளே, அது மாதிரி அந்த மூணு கோலையும் சேர்த்து ஒன்றா இருப்பாங்க. அதுக்கு மேலே ஜலபவித்ரம்னு இருக்கும், அது ஒரு வெள்ளை துணி இருக்கும், அதை கழட்டி தான் அதை கையில் மூடிட்டு ஜபம்லாம் பண்ணுவார்கள். திருப்பி அந்த திருதண்டத்துக்குன்னு உண்டான அனுஷ்டானங்கள் சன்னியாசி காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் இருக்கிற அனுஷ்டானங்கள் நிறைய இருக்குது. இது சன்னியாசத்தை பற்றின சன்னியாசத்தை பற்றின ஒரு சுருக்கமான ஒரு பேச்சு. இப்போ ஸ்ரீ வைஷ்ணவ சன்னியாசிகளுக்கு எல்லா அனுஷ்டானமும் கூட உண்டு. அப்போது பொதுவாக என்ன தெரிஞ்சுக்கணும், பிரம்மச்சரியத்திலேருந்து சன்னியாசம் போகலாம், பிரம்மச்சரியத்திலேருந்து ஒரு ரிஹர்சல் பார்த்துட்டு சன்னியாசம் போகலாம், பிரம்மச்சரிய கிரகஸ்தாசிரமத்தில் இருந்துட்டு அதுக்கப்புறம் வானப்பிரஸ்தத்தில் நம்மளால் முடியுமா முடியுமான்னு இந்த அனுஷ்டானங்கள்லாம் வாங்கிட்டு பத்னியோட அனுமதி, அம்மாவோட அனுமதி, பத்னியை சேஃபாக விட்டுட்டு இதெல்லாத்தையும் பண்ணிட்டு சன்னியாசத்துக்கும் போகலாம். சரி, இதெல்லாம் இருக்கட்டும்ப்பா. சன்னியாசி எதுக்கு பல்லக்கில் போகிறார்? சன்னியாசிக்கு ஏசிக்கார் அவசியமா? சன்னியாசிக்கு பெரிய பெரிய மட்டம், அவர்கள் இருக்கிறத பார்த்தா அப்படி பட்டாட்டோப்பம். இன்னும் சில சன்னியாசிகள்லாம் பார்க்குறோம், மேலேருந்து கீழே வரைக்கும் வைர நகையெல்லாம் போட்டு இப்படி கம்பீரமாக வரா. சன்னியாசினா ஒரு உடஞ்ச திருவோட வச்சுட்டு தெரு தெருவாக போய் பிச்சை எடுக்கணும்னு சொல்லி ஒரு பிரபல நடிகரோ டேரக்டரோ ஒருத்தர் மூச்சு முட்டை முட்டை பேசியிருக்காரே, இது பார்த்தா நேர் விருத்தமாக இருக்கே, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் அப்படின்னு கேட்டால் அடுத்த பதிவில் சொல்கிறோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.